ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தற்போது இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் செய்வதை அதிகமானவர்கள் விரும்புகின்றனர். சிறுவர் சிறுமிகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ரீல்ஸ் செய்கின்றனர். இந்தியாவில் டிக்டாக் தடை செய்யப்பட்ட பிறகு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பதிவிடுவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதில் சிலர் கணவன் மனைவியாகவும் நண்பர்களுடன் சேர்ந்தும் தனியாகவும் ரீல்ஸ் வெளியிட்டு பிரபலமடைகின்றனர். அதன் பிறகு குறிப்பிட்ட தயாரிப்புகள் நிறுவனங்கள் குறித்து ப்ரமோஷன் செய்து பணமும் சம்பாதிக்கின்றனர். இதனால் அனைத்து வயதினரிடையேயும் ரீல்ஸ் மோகம் என்பது அதிகரித்துள்ளது என்றே சொல்லலாம். இத்தகைய சூழலில்தான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஒருவரின் உயிரை பறித்துள்ள அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நபரின் மரணத்துக்கு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எப்படி காரணமானது? இறந்த நபர் யார்? கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் மாவட்டம் ஹனூர் பிஜி பாளையாவை சேர்ந்தவர் குமார், வயது முப்பத்தி மூணு. இவருக்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. மனைவி பெயர் ரூபா. குமார் ரூபா தம்பதிக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். குமார் கூலி வேலை செய்து வந்தார். அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை வைத்து மனைவி இரண்டு மகள்களுக்கான தேவையை பூர்த்தி செய்து குடும்பம் நடத்தி வந்தார். இந்நிலையில்தான் சமீபத்தில் கணவன் மனைவி இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இருவரும் வாக்குவாதம் செய்தனர். இதையடுத்து கோபமடைந்த ரூபா கணவர் குமாரை பிரிந்து தாய் வீட்டுக்கு சென்றார். ரூபாவை பொறுத்தமட்டில் அவர் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வெளியிடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஏராளமான கன்னட பாடல்களுக்கு ரீல் செய்து வெளியிட்டுள்ளார். இது குமாருக்கு பிடிக்கவில்லை என்றாலும் ரூபா தனது நடவடிக்கையை மாற்றிக்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இதற்கிடையேதான் குமாரை பிரிந்து தாய் வீட்டுக்கு சென்ற ரூபா அங்கேயும் சும்மா இருக்கவில்லை. அவர் சிலருடன் சேர்ந்து ரீல் செய்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். இதனை குமாரின் நண்பர்கள் பார்த்துள்ளனர். மேலும் அவர்கள் குமாரை கிண்டல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து குமார் தனது மனைவி ரூபாவுக்கு போன் செய்து ரீல்ஸ் பற்றி கேட்டுள்ளதோடு இனி ரீல்ஸ் செய்யக்கூடாது என தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் ரூபா அதனை ஏற்கவில்லை. இத்தகைய சூழலில் மனமுடைந்த குமார் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது பற்றி போலீசாரிடம் கேட்டபோது குமாருக்கும் ரூபாவுக்கும் பத்தாண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இரண்டு மகள்கள் உள்ளனர். குமார் கூலி வேலை செய்தார். குமாருக்கு மதுபானம் குடிக்கும் பழக்கத்தால் தம்பதியிடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து விசாரித்து வருகிறோம் என தெரிவித்தனர். ஆனால் குமாரின் குடும்பத்தினர் வேறு காரணத்தை கூறுகின்றனர். அதாவது மனைவி ரூபா அடிக்கடி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் செய்தார். சமீபத்தில் இன்னொரு ஆண் பெண்ணுடன் சேர்ந்து ரீல்ஸ் வெளியிட்டு இருந்தார். இதனால் குமாரின் நண்பர்கள் அவரை கிண்டல் செய்தனர். இதில் மனமுடைந்த குமார் தற்கொலை செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.